Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BV 8662 Tata Ace HT வண்டி வந்து 2017 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு 4 to 3.5 மாதம் வரைக்கும் இருக்குது. இதை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிடலாம். ஃப்ரண்ட்டில் டயர் வந்து 2 டயர் புதுசு போட்டு கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த பீடிங் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. பேக் டயர் இருக்கிற கண்டிஷன், சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலுமே நேரில் வந்து பாருங்கள். சேஸ் வெல்டு பெண்டு தொட்டி ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. BS4 sensor இல்லாத வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து படா தோஸ்து வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். தொட்டி பாருங்கள், டைமண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. மற்றபடி சைடு ஆங்கிள் எல்லாமே ஆங்கிள் தான். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் ஜாக்கி கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து 3,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. இதுவுமே குறைஞ்ச பட்ஜெட்லேயே இந்த வண்டி கிடைக்குது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் கேரண்டியே கிடைக்கும். ஒரு 50,000 இருந்தால் கூட நீங்கள் இந்த வண்டியை செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி பக்கா கிளாரிட்டியாக பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. வைப்பரெல்லாம் இருக்குது. சீட் கவரு மேட்டு எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியில் இருக்கிற மாதிரியே கொடுக்க மாட்டாங்க. சீட்டு கவர் மேட்டு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. பீடிங் எல்லாமே இன்றைக்கி மாட்டி உங்களுக்கு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி 2017 மாடல், 2 ஓனரு, டாடா ஏசி HT. வண்டிக்கு FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் ஒரு 3.5 மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்து படா தோஸ்து எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்ல கண்டிஷனில் சென்சார் இல்லாத வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற அனைத்து வீடியோவும் நேரில் எடுக்கிறது தான், எதுவும் போட்டோ வச்சு போடுறதில்ல. அதனால் நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம்.